அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் வள்ளலார் கண்ட சிதம்பரம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: வள்ளலார் கண்ட சிதம்பரம். விளக்கத்தாலும் இரக்கத்தாலும் ஒழுக்கத்தாலும் பெற்ற சுத்த உடம்பே பொன்னம்பல பேறாகும். இப்பேற்றினை உலகெலாம் பெற பிரணவ உடம்பு வேண்டும். இதனைப் பெற்றவர் சிற்றம்பலப் பேற்றினை பெற்றவராவார். உத்தர ஞான சிதம்பரம் காண ஞான உடம்பு வேண்டும். இந்த பொற்சபை, சிற்சபை, சுத்த ஞானசபை இம்மூன்றும் ஒருங்கே அமைந்த இடம் உத்தர ஞான சித்திபுரம். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு, இற்சமய வாழ்வில் எனக்கு என்ன இனி ஏச்சு, என் பிறப்புத் துன்பமெலாம் இன்றோடே போச்சு என்ற பாடலையும், பிச்சுலகர் மெச்ச பிதற்றி நின்ற பேதையனேன் இச்சையெலாம் எய்த இசைந்து அருளிச் செய்தனையே. அச்சமெலாம் தீர்ந்தேன் அருளமுதம் உண்கின்றேன் நிச்சலும் பேரானந்த நித்திரை செய்கின்றேனே என திருக்காப்பிட்டுக் கொண்ட தருணம் அருளிய கடைசிப் பாடலையும் காண்மின். நம்முடன் இருந்து வாழ்ந்தமையும் அதன் பின்னர் வாழ்ந்தமையும் அறிவிக்க அறிகின்றோம். இப்பொய் உலகரோடு வாழ்ந்த வரலாற்றினையும் இயற்கை உண்மை வாழ்வையும் விளக்கும் விளக்க உண்மையை அறிமின்காள். நிச்சலும் பேரானந்த நித்திரை. எப்போதும் எப்பவும் பெரிய இன்பமாகிய ஆன தோன்றிய யாவும் அந்த அதுவென முடிந்த அதீத சுத்த நிலை. நித்திரை நித் திரை திரைகளெல்லாம் நீங்கிய இடத்து எல்லா உயிரும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அடைய திரை நீங்கச் செய்கின்றேன் என்று அருள் செய்தல் காண்க. கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெறுக. நீ தனிப்பெரும் கருணையானால் அருட்பெரும் ஜோதி ஆக்கிக் கொள்வேன் என்பது இறைவர் அளித்த மகா மந்திரமாகும். எனவே கருணை இன்றி ஜோதி இல்லை. இதுவே அருட்பெரும் ஜோதி எனும் அகர உகரமாகும். இது எல்லாவற்றையும் வெளியாக்கும், தான் வெளியாகா. பொற்சபை சிற்சபை வெளியாக்கி சுத்த ஞான சபையில் அருட்பெரும் ஜோதியாய் விளங்குகின்றார்.
முன்னம் வள்ளலார் மாணிக்கவாசகப் பெருந்தகையை குருவாய்க் கொண்டு அந்நிலை வேண்டி வான்கலந்த மாணிக்க வாசகா எனப் புகழ்ந்தார். இவர் பெற்ற பேறு ஆத்மநாதன் எனும் பெருவெளி. இவர் கட்டிய கோயிலில் மூலவரைக் காண விளங்கும். இதுவே சிதம்பர ரகசியம். இது இவர்க்கு குருவாய் வந்த இறைவர் அருளிய உபதேசம். வள்ளலாருக்கு ஓதாது உணர்த்திய குரு தெய்வம் கருணையும் சிவமே பொருளெனக் காணும் காட்சியும் பெறுக என உணர்த்தினார். அதனைப் பெற அறியாது இருந்த காலை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என உணர்த்தி அருள் செய்தார். இதனை உணர்ந்த வள்ளல் பெருமகனார் சிற்றம்பலம் சுற்றி வருகையில் களவாதே தோழி எனப் பாடுவதைக் காண்மின். சிதம்பரத்தை பூர்வமாய்க் கண்டார்கள். இதன் வடபால் சத்திய தருமச்சாலை கண்டு சத்திய ஞானசபை கண்டு பொற்சபை சிற்சபை ஞானசபை இவைகளைப் படிகளாய்க் கொண்டு அருட்பெரும் ஜோதி கண்டு சுத்த பிரணவ ஞானதேக சித்தி பெற்று தனிப்பெரும் கருணை புரிகின்றார். நீங்களும் சுத்த சன்மார்க்கம் சென்று இப்பேற்றினை பெறுவீர்களாக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.